Hi everybody, welcome to JKP Knowledge World. In this video, we are going to know the interesting facts about Buddha. இப்பெல்லாம் நம்ம எல்லார் வீட்லேயும் புத்தர் சிலை இருக்குது. ஆனால் நம்மள எத்தனை பேத்துக்கு தெரியும் அவரை பற்றி? ஆசைக்கு அவர் சிலையை வாங்கி வச்சுருக்கோம். ஆனால் அவரோட கொள்கை என்னன்னு தெரியுமா? எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்ப்போம். Before that, if you didn't subscribe my channel, click subscribe and bell button to see all my videos. Let's start. Buddha, which means awakened one or enlightened one. He was born in Lumbini in 563 BC. His parents' name was Suddhodana and Maya. புத்தர் அப்படின்னா விழித்தெழுந்தவர் இல்லாட்டி அறிவொளியில் சிறந்தவர்னு அர்த்தம். அவர் கிமு 563இல் லும்பினியில் பிறந்தார். அவரோட அப்பா அம்மா பேரு சுதோதனா மற்றும் மாயா. Queen Maya dreamt that a white elephant with six white tusks entered her right side, and 10 months later, Buddha was born. 7 days after his birth, his mother Maya died, leaving him to the care of her sister and his stepmother Mahapajapati Gautami. ஒரு நாள் புத்தரோட அம்மா ராணி மாயா ஒரு வெள்ளை யானை ஆறு தந்தங்களோட அவங்களோட ரைட் சைடு வர மாதிரி கனவு கண்டாங்க. அவங்க கனவு கண்டு 10 மாசத்துல புத்தர் பிறந்தாரு. புத்தர் பிறந்து 7 நாள்ல அவங்க இறந்தும் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் புத்தரை அவங்களோட தங்கையான மகாபஜபதி கௌதமி தான் வளர்த்தாங்க. During the birth ceremony function, he was named as Gautama Siddhartha. The Brahmin priest predicted that this child would become either a great king or a Buddha, a supremely enlightened teacher. அவரோட பிறந்தநாள் விழால அவருக்கு கௌதம சித்தார்த்தான் பேர் வச்சாங்க. அப்பவே அங்க வந்த புரோகிதர்கள் இவர் நல்ல அரசனாவோ இல்லை ஒரு புத்தனாவோ வருவாருன்னு கணிச்சு சொல்லிட்டாங்க. They also predicted that Siddhartha would become a monk when he would see an old man, a deceased man, a dead man and a monk. ஒருவேளை சித்தார்த்தர் ஒரு முதியவரையோ ஒரு வியாதி உள்ளவரையோ ஒரு இறந்த பிணத்தையோ இல்லை ஒரு துறவியை பார்த்தாலோ அவர் துறவியா மாறிடுவாருன்னு சொல்லிட்டாங்க. To prevent his son from turning to religious life, Siddhartha's father did not allow him to go out of the palace, see death or suffering. He distracted him with a luxurious life. யாருக்கு தான் தன் பையன் துறவி ஆகிறது பிடிக்கும்? அதே மாதிரி தான் சித்தார்த்தரோட அப்பாவுக்கும் தன் பையன் துறவி ஆகக்கூடாதுன்னு அவரை அரண்மனையிலேயே வச்சு வளர்த்தாரு. சித்தார்த்தரும் எந்த கவலையும் இல்லாமல் ராஜ வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தாரு. Siddhartha went to Guru Vishwamitra and learned Veda Upanishad and adapted it in his life. He also got the education of war like wrestling, horse racing, arrow command, chariot driving. சித்தார்த்தர் குரு விஸ்வாமித்ரா கிட்ட போய் வேதங்கள் எல்லாத்தையும் கற்றுக்கிட்டாரு. அது அவரோட வாழ்க்கையில உபயோகமும் படுத்தினாரு. அது மட்டும் இல்லாம போருக்கு தேவையான வீரக்கலைகள் எல்லாமே தெரிஞ்சு வச்சிருந்தாரு. Prince Siddhartha was married to Princess Yasodhara at the age of 16, who was a cousin of him. Later, they had a son named as Rahul.
சித்தார்த்தர் தன்னோட 16 வயசுலேயே அவரோட முறை பெண்ணான யசோதராவை திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. அவங்களுக்கு ராகுல்ன்ற பையனும் உண்டு. Prince Siddhartha ventured out of his palace for the first time at the age of 29, accompanied by the charioteer Channa. On this journey, he first saw an old man. When the prince asked about this person, Channa replied that aging was something that happened to all beings alike. தன்னோட 29வது வயசுல முத முறையா சித்தார்த்தர் அரண்மனையை விட்டு தன்னோட தேரோட்டியான சன்னா கூட வெளியே வராரு. அவர் முதல்ல ஒரு முதியவரை பார்க்குறாரு. முதியவரை பத்தி சன்னா கிட்ட கேட்டோன்னே அவர் முதுமைன்றது எல்லா உயிரினங்களுக்கும் பொதுவானது அப்படின்னு புரிய வைக்கிறாரு. The second sight was a sick person suffering from a disease. Channa explained that all beings are subject to disease and pain. The third sight was a dead body. Channa explained to the prince that death is inevitable fate that befalls everyone. ரெண்டாவதா நோயால் பாதிக்கப்பட்ட நோயாளி ஒருத்தரை பார்க்குறாரு. அவரை பற்றி சன்னா கிட்ட கேட்குறாரு. அதுக்கு சன்னா எல்லா உயிரினங்களும் நோய் மற்றும் வலிக்கு உட்பட்டவை தான் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து மூணாவதா ஒரு பிணத்தை பார்க்குறாரு. அதை பற்றி சன்னா கிட்ட கேட்ட உடனே அதுக்கு சன்னா மரணம் என்பது அனைவருக்கும் ஏற்படும் தவிர்க்க முடியாத விதி அப்படின்னு புரிய வைக்கிறாரு. After seeing these three negative sights, Siddhartha came upon the fourth sight, a monk who had devoted himself to finding the cause of human sufferings. This sight gave him hope that he too might be realized from the sufferings. மூணு எதிர்மறையான நாட்களை பார்த்ததுக்கு அப்புறம் நாலாவதா சித்தார்த்தர் ஒரு துறவியை பார்த்தாரு. அவங்க தான் மனிதர்களுக்கு ஏற்படுற துன்பத்துக்கு காரணம் என்னன்னு கண்டுபிடிப்பதிலேயே தன்னோட வாழ்க்கையை அர்ப்பணிச்சவங்கன்றதை தெரிஞ்சுக்கிட்டாரு. அவங்கள பார்த்தோன்னே அவருக்கு ஒரு நம்பிக்கையும் வந்துச்சு. After observing the four sights, Siddhartha left the palace at the age of 29. He cut his hair and saw a group of people meditating. He decided to join them. இந்த நாலு விஷயங்களும் பார்த்ததுக்கப்புறம் சித்தார்த்தர் துறவி அவர்தான் சிறந்த வழின்னு தன்னோட 29வது வயசுல அரண்மனையை விட்டு வெளியே வந்தாரு. தன்னோட முடியை அவரே வெட்டிக்கிட்டாரு. அங்க சில துறவிகள் தியானம் பண்ணிட்டு இருந்தாங்க. தானும் அவங்களோட போய் சேரணும்னு முடிவு பண்ணாரு. However, they thought that meditation was not the only factor on his path to enlightenment. So he tried to discipline his body by fasting. தியானம் மட்டும் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால ஞானம் வராது. அதுக்கு நம்ம உடலையும் சுத்தமாக வச்சுக்கணும். அதுக்கு நம்ம சாப்பிடாம உண்ணாவிரதம் இருக்கணும்னு சொல்லி அங்கே உள்ளவங்க சித்தார்த்தர்கிட்ட சொன்னாங்க. For 6 years, Siddhartha along with 5 companions practiced meditation without food. He was eating only a single grain of rice a day. He seemed more dead than alive. Finally, he realized that without food, nothing is possible. சித்தார்த்தர் 6 வருஷமா 5 பேரோட சேர்ந்து சாப்பாடே இல்லாம தியானம் பண்ணியிருக்காரு. ஒரு நாளைக்கு ஒரு பருக்க சாதம் மட்டுமே சாப்பிட்டு இருந்திருக்காரு. அதனால அவர் பார்க்கறதுக்கு எலும்பும் தோலுமாயி இறந்தவர் போல காட்சி தந்திருக்காரு. கடைசியா உணவு இல்லாம எதுவுமே சாத்தியம் இல்லைன்றதை புரிஞ்சுக்கிட்டாரு.
Then Siddhartha entered a village in search of food. There, a woman named Sujata offered him a dish of milk and a separate vessel of honey. His strength returned and then sat off the Bodhi tree. He sat there and closed his eyes. அதுக்கப்புறமா சித்தார்த்தர் உணவை தேடி ஒரு கிராமத்துக்குள்ள போனாரு. அங்க சுஜாதான்ற பொண்ணு அவருக்கு பாலும் ஒரு பாத்திரத்துல தேனும் கொடுத்தாங்க. அதை சாப்பிட்ட சித்தார்த்தர் பலம் வந்து போதி மரத்துக்கு கீழே போய் உட்கார்ந்தாரு. கண்களை மூடி தியானம் பண்ண ஆரம்பிச்சாரு. After 6 days, his eyes were opened and he got the answers for all the questions. So it was that Siddhartha Gautama woke up at the age of 35 and became the Buddha. சித்தார்த்தர் 6 நாளைக்கு அப்புறம் போதி மரத்துக்கு கீழே தன்னோட கண்களை திறந்தாரு. அவரோட எல்லா கேள்விகளுக்கும் அவருக்கு பதில் கிடைச்சிருச்சு. அந்த இடத்துல தான் அவர் தேடின ஞானம் அவருக்கு கிடைச்சி சித்தார்த்த கௌதமா இருந்தவர் புத்தரா மாறினாரு. There he found four noble truths and eight precepts. The four noble truths are: number 1, life is suffering. Number 2, the cause of suffering is craving. Number 3, the end of suffering comes with an end of craving. Number 4, there is a path which leads one away from craving and suffering. போதி மரத்துக்கு கீழே புத்தர் 4 உன்னத உண்மைகளை கண்டுபிடிச்சாரு. ஒன்னாவது, துன்பம் நிறைஞ்சது தான் வாழ்க்கை. ரெண்டாவது, ஆசையே துன்பத்திற்கு காரணம். மூணாவது, ஆசையை தவிர்த்தா துன்பத்தையும் தவிர்க்கலாம். நாலாவது, துன்பத்திலிருந்தும் ஆசையிலிருந்தும் ஒருத்தர் வெளியே வர்றதுக்கு வழியும் இருக்கு. The 8 precepts are right view, right intention, right speech, right action, right livelihood, right effort, right mindfulness, right concentration. அந்த 8 கட்டளைகள் என்னன்னா, நல்ல பார்வை, நல்ல எண்ணம், நல்ல பேச்சு, நல்ல நடவடிக்கை, நல்ல வாழ்வாதாரம், நல்ல முயற்சி, நல்ல நினைவாற்றல், நல்ல கவனம். Buddha died at the age of 80 after eating poisonous mushroom. He was not poisoned. The person who offered the food did not realize that the food had gone bad. Buddha knew he was going to die. புத்தர் விஷம் கலந்த காளான் சாப்பிட்டதுனால தன்னோட 80வது வயசுல இறந்து போனாரு. அவருக்கு யாரும் விஷம் கொடுக்கல. அந்த காளானை உணவா கொடுத்த அந்த நபருக்கே தான் கொடுத்தது விஷக்காளான்றது தெரியாது. ஆனா புத்தருக்கு தான் இறக்க போறது முன்னாடியே தெரிஞ்சிருந்தது. I hope you got some idea about Buddha. இப்போ புத்தரை பத்தி உங்களுக்கு சில விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for watching. If you like this video, click like button, comments and share with your friends. Don't forget to subscribe my channel. Take care. Bye-bye.